வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு திமுகவில் வெடித்தது உட்கட்சி மோதல். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று நமக்கு கிடைக்க பெற்றிருக்கு. ஓகேங்களா? வீடியோவை முழுமைக்குமே வந்து ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. என்ன தகவல் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உட்கட்சி மோதல் அப்படின்றது ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்கிறதா. இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவில் உட்கட்சி மோதல் அப்படின்றது வெடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அதிகமா வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. நான் காரணத்தை பல முறை வந்து சொல்லிட்டேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில உட்கட்சி மோதல்கள் வெடியுது அப்படின்னா, வெடிக்கிறதுக்கு காரணம் இருக்கு அப்படின்னா அதற்கு பல்வேறு விதமான காரணிகளை நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? திமுகவில் குடும்ப சண்டை ஒரு புறம், பதவி சண்டை ஒரு புறம் வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையில தான் திராவிட முன்னேற்ற கழகத்துல 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலாக இருக்கட்டும் அல்லது அடுத்தடுத்து வரப்போற தேர்தலாக வந்து இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஒரு ஸ்டேபிளா வந்து நடக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. திமுகவில் உட்கட்சி மோதல் அப்படின்றது பல்வேறு விதமான யுத்தங்களையும் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தை 4 நாற்காலிகள் பங்கு போட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை ஒன்று சொல்ல வேண்டும் என்றால் நம்ம கனிமொழி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கொள்ளலாம் எனக்கு தெரிந்து. அதற்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவில் எந்த நேரத்திலும் வந்து பாத்தீங்கன்னா உட்கட்சி மோதல் அப்படின்றது வெடிக்க வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அழகாகவும் அதிகமாகவும் வந்து இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது திமுக தொடர்ந்து வெற்றியை பெறுவதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுவான சர்வே எடுக்கும்போது என்ன சொல்றாங்க, ஒன்று திமுக வலுவாக இருக்கிறது அப்படின்னு சொன்னாலும் கூட மற்றொன்று என்னன்னா அதிமுக தொடர்ந்து அவங்களுடைய அந்த வீக்ல போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு 5% 10% எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அந்த ஒரு அணி வெற்றியை பெற்றால் திமுகவிற்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலை வந்து கொடுக்கும். ஆனா திமுகவை அப்படி அவங்க பண்ண மாட்டாங்க, இவங்களே அங்க வீக்கா இருக்கும் போது அவங்கள அங்க காலி பண்ண முடியல அப்படின்ற ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை வந்து பாத்தீங்கன்னா முன்வைத்திருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு நிலையில தான் திமுகவின் உட்கட்சி மோதல் அப்படின்றது எந்த நேரத்திலும் வெடித்து அவங்க கலவரம் நடத்த ஆரம்பிச்சாங்கன்னா திமுகவில் ஒரு பையன் மிஞ்ச முடியாது. அந்த அளவுக்கு கலவரங்கள் கடந்த சில காலங்கள்ல அவங்க நடத்தி இருக்கிறாங்க. ஓகேங்களா? தினகரன் அலுவலகம் எரிக்கப்பட்டது அனைவருக்கும் ஞாபகம் இருக்கிறதா? ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு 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 திமுகவை ஆட்சிக்கு வரவிடாமையே பண்ணாங்க. அந்த நிலைமைகள் எல்லாம் மீண்டும் திரும்பிச்சு அப்படின்னா கண்டிப்பா அதிமுக எளிதாக வெற்றியை பெறலாம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன் படி 2026ல அதிமுக ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒரு துளி சதவீதம் கூட தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்.